அப்படியே அப்படியே இரு. நோ பேனர் பண்ணா.
கள்ளக்குறிச்சி உண்மை குற்றவாளிகளை மறக்காதே. பதிவு செய், பதிவு செய். உண்மையான குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய். அமைத்திடு, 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 அமைத்திடு. உயர் நீதிமன்ற வாழ்க வாழ்க வாழ்கவே. டாக்டர் ஐயா வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. புதிய தமிழகம் வெல்கவே.
கைத்து கைத்து.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சிகப்பு பச்சை கொடியேந்தி, சிகப்பு பச்சை கொடியேந்தி புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
ஹலோ, பெஞ்சு பாரு மேலே ஆஃபீஸில்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
பெஞ்சு பாரு மேலே ஆஃபீஸு.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
தெரியல, அவரு கேட்டு அதான் கட்சி ஆஃபீஸுன்னாரு.
முடியலையா, முடியலையா?
சரி ஆ.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, முடியலையா, முடியலையா? கள்ளச்சாராய உற்பத்தியை தடுத்து நிறுத்த முடியலையா? கள்ளச்சாராய உற்பத்தியை தடுத்து நிறுத்த முடியலையா? பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசு பதவி விலகு. ஸ்டாலின் அரசு பதவி விலகு. பத்தலையா, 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 பத்தலையா? அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழகத்தில் பூர்ண மது விலக்கை அமல்படுத்து. தமிழகத்தில் பூர்ண மது விலக்கை அமல்படுத்து. எங்கே போனார், எங்கே போனார், எங்கே போனார், எங்கே போனார்? சாராய அமைச்சர் எங்கே போனார்? சாராய அமைச்சர் எங்கே போனார்? கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. சமூக அமைதி கெட்டு போச்சு, சமூக அமைதி கெட்டு போச்சு. எச்சரிக்கை, எச்சரிக்கை. புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். சீலன், புதிய தமிழகம் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர். கடந்த 2 தினங்களுக்கு முன்பே கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விஷம் அருந்தி சுமார் 60க்கும் மேற்பட்டோர் மரணம் எய்தி 100க்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த 60க்கும் மேற்பட்ட உயிரினங்களை பலி வாங்கிய திமுக அரசை பதவி விலக வேண்டியும் அதற்கு காரணமான மு.க. ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் உடனடியாக தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்றும் இதில் உண்மை குற்றவாளிகளை உடனடியாக கண்டறிய வேண்டும் என்றும் தமிழகம் முழுவதும் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேலூர் மாவட்டத்தில் என்னுடைய தலைமையில் கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அருந்தி உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு நீதி விசாரணை வேண்டி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.